MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். இபிஎஸோட சுயநல போக்குக்கு ஒரு எல்லையே இல்லையான்னு நேற்று சட்டசபை கூட்டமே வேடிக்கை பார்த்திருக்கு. சட்டசபையில ஓபிஎஸ் பேசியதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆன்லைன் ரம்மிக்கான தடை சட்ட மசோதா நேற்றுக்கு தமிழக சட்டசபையில மீண்டும் நிறைவேற்றப்பட்டுச்சு. சட்டப்பேரவையில இந்த மசோதாவை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தாக்கல் செஞ்சாரு. ஆளுங்கட்சி திமுக தரப்பு ஆன்லைன் ரம்மி தடை சட்ட மசோதா குறித்து பேசினாங்க. சட்ட ஒழுங்கை பேணுவதும் மக்களை பாதுகாப்பதும் மாநில அரசாங்கத்தின் மிக முக்கியமான கடமைன்னு ஸ்டாலின் பேசினாரு. ஆன்லைன் சூதாட்டத்தின் அநியாயங்கள் தொடராமல் இருக்க இந்த சட்ட முன்வடிவை அனைத்து உறுப்பினர்களும் ஆதரிக்க வேணும்னு ஸ்டாலின் பேசினாரு. ஸ்டாலின் பேசியதற்கு பிறகு சட்டமன்றத்தில் ஆன்லைன் ரம்மி தடை சட்ட மசோதாவுக்கு ஆதரவாக அதிமுக உட்பட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பேசினாங்க. அதன் பிறகு இந்த மசோதா ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுச்சு. முன்னதாக அதிமுக சார்பா தளவாய் சுந்தரம் இந்த மசோதா குறித்து பேசினாரு. அதுக்கப்புறம் சபாநாயகர் அப்பாவு ஓபிஎஸ் பேச அனுமதிச்சாரு. சபையில பேசிய பன்னீர்செல்வம் அதிமுக சார்பாக இந்த மசோதாவுக்கு ஆதரவு அளிப்பதாக பேசினாரு. இதை பார்த்த இபிஎஸ் எழுந்து சபாநாயகர் அப்பாவிடம் எதிர்கட்சி சார்பில் அதிமுகவில் தளவாய் சுந்தரம் பேசிட்டாரு, அதிமுக சார்பில் இன்னொருவரை பேச அனுமதிப்பது எந்த விதத்துல சரின்னு கேள்வி எழுப்பினாரு. முன்னாள் முதலமைச்சர் என்ற அடிப்படையில தான் ஓபிஎஸ்க்கு பேச வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக அப்பாவு பதிலளிச்சாரு. இதை கேட்ட இபிஎஸ் அணியினர் சபாநாயகரோட வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. இபிஎஸ் அணியினரை எதிர்த்து ஓபிஎஸ் அணியினர் வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. அதன் பிறகு சபாநாயகரை கண்டிச்சு இபிஎஸ் அணியினர் வெளிநடப்பு செஞ்சாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவருக்குமே சட்டசபையில பேசுறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி சர்வாதிகார போக்கோட சுயநலத்தோட பேசியது அவையோர அதிமுக குறித்தான விமர்சனத்தை மேலும் அதிகரிச்சிருக்கு. ஆன்லைன் ரம்மி தடை சட்டத்திற்கு மசோதா நிறைவேற்றுவதற்கான கருத்து கேட்புக்கு தான் இவ்வளவு அக்கப்போரா? ஓபிஎஸ் பேச அனுமதிச்சதுக்காக இவ்வளவு அதிகாரத்துடனும் சுயநலமாகவும் நடந்து கொண்டது தேவையற்ற ஒண்ணுதான்னு அரசியல் விமர்சகர்கள் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.